This video is sponsored by buymote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். இதுக்கு உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Google Play Store and App ஸ்டோரில் இருக்குது. அனைவரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்துமா வியாதிக்கு மருந்து அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இந்த ஆஸ்துமா வியாதிக்கு உண்டான மருந்தை இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே முழுமையாக புரியும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க. சரிங்களா? நம் நாட்டில் சிறியோர் முதல் பெரியோர் வரை பலரை பற்றி கொண்டு சிரமத்தை தரும் வியாதிகளில் ஒன்று ஆஸ்துமாவாகும். இந்த ஆஸ்துமா வியாதி கீழ்கண்ட எளிய மூலிகை கஷாயம் வெகுவாக பலனை தருகிறது. அந்த ஒரு முறை சொல்கிறேங்க. இந்த முறையில் வந்து கஷாயத்தை தயாரித்து நீங்கள் உண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் வந்து கிடைக்கும். இதுக்கான தயாரிப்பு முறைக்காக என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரகம் 15 கிராம், தனியா 15 கிராம், பசுமையான முற்றிய வேப்பிலை 15 கிராம், சிவாலயங்களில் உள்ள வில்வம் இலை 25 கிராம், அத்தி இலை 25 கிராம், ஆடா தொடை இலை 25 கிராம், தண்ணீர் 1.5 லிட்டர் வந்து தேவைப்படுங்க. இந்த மேற்கண்டவைகளை பழைய மண் பாத்திரத்திலிட்டு கஷாயம் வந்து 3/4 லிட்டர் ஆக வற்றும் வரை வேக வைத்து வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அதாவது நீங்கள் ஊற்ற போகிறது வந்து 1.5 லிட்டர் தண்ணீர், அது 3/4 லிட்டர் ஆகும்படி சுண்ட வைத்து இது பண்ணிக்கணும். தினமும் இதை 100 மில்லி கஷாயம் காலையில் வெறும் வயிற்றில் அருந்தி வர வேண்டும். ஒரு முறை தயாரித்த கஷாயத்தை தினமும் சிறிது சூடேற்றி அதிலிருந்து எடுத்து 4 தினங்கள் குடித்து வரலாம். இந்த கஷாயம் 4 தினங்களுக்கு ஒரு முறை புதிதாக நீங்கள் தயாரித்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அதாவது ஒரு கஷாயத்தை தயாரிக்கிறீங்க அப்படின்னா அந்த கஷாயத்தை வச்சு நீங்கள் 4 நாள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த 4 நாள் யூஸ் பண்ணும்போது லைட்டாக ஒரு சூடு பண்ணி அதுக்கப்புறம் அந்த கஷாயத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். 25 வயதுக்கு மேற்பட்டவர்கள் 100 மில்லியும், 25 வயதுக்கு உட்பட்டவர்கள் 50 முதல் 75 மில்லி கஷாயம் வரை அருந்தி வரலாம். இந்த மாதிரி தொடர்ந்து 20 தினங்கள் கஷாயத்தை நம்மளோட நாவினால் ருசித்து சிறிது சிறிதாக அருந்தி வர வேண்டும். இப்படி செய்யும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பலன் கிடைக்கும். இதனால் உணவு கட்டுப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் உடம்புக்கு ஒத்துக்கொள்ளும் எவ்விதமான சிற்றுண்டியையும் திருப்தியாக உண்ண வேண்டிய அளவில் பாதி மட்டும் சாப்பிட்டு வர வேண்டும். ஓகேங்களா? அதே மாதிரி நண்பகல் உணவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு திருப்தியாக சாப்பிட வேண்டிய சாப்பாட்டில் 3/4 பாகம் உணவு நீர் ஆகாரமாகவும் நன்கு வெந்த காய்கறிகளாகவும் இருப்பது நல்லது. இரவு ஆகாரம் என்ன சாப்பிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு திருப்தி உணவிலிருந்து பாதி உணவு மட்டும் எளிதில் செரிக்கக்கூடிய எந்த விதமான சைவம் அசைவ உணவாகவும் இருக்கலாம். இதற்கான பிரதிபலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பயன்படுத்தி குணமடைந்த பின்னர் மற்றவர்களுக்கு கூறுவதே சிறந்தது. இதில் உள்ள மூலிகைகளை மாத்திரைகளாக செய்தும் சாப்பிடலாம். உங்களுக்கு வந்து மாத்திரைகள் செய்ய தெரிஞ்சது அப்படின்னா, இல்லை ஒரு ஏதோ ஒரு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அது வந்து போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து அதை வந்து மாத்திரையாக செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் மாத்திரையாக செஞ்சு சாப்பிட்றத விட இந்த கஷாயம் செய்து சாப்பிடுவதுதான் மிகச்சிறந்தது. ஏன்னா அந்த கஷாயத்தை வந்து நம்ம வந்து ருசித்து சிறிது சிறிதாக அருந்துறோம். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அதனுடைய பவர் வந்து வேறு லெவலில் இருக்கும். அதனால் இந்த ஆஸ்துமா வியாதி உள்ளவர்கள் இதை உபயோகித்து நல்ல பலன் பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.